தேனி தேனி நமக்கு சொல்லுதுங்க, தேனி நமக்கு பாடம் எடுக்குது. தேனி கிட்ட போய் ஒருத்தன் கேக்குறான், தேனியே உன் தேன் கூட்டுல இருந்து இந்த மனிதர்கள்லாம் தேனை திருடிக்கிறாங்களே, அந்த தேனெல்லாம் வந்து பறிச்சுக்கிறாங்களே, இத பத்தி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு கேக்குறான். அந்த தேனி சொல்லுது, நான் வந்து தினமும் காலையில ஏந்திருப்பேன், பூவுல இருந்து தேனை எடுப்பேன், எடுத்துன்னு வந்து சேகரிச்சு தேன் கூடா வந்து கட்டுவேன். ஆனா மனிதன் வந்து அந்த தேனை எடுக்கலாமே தவிர அந்த தேனை எடுக்கிற திறமைய என்கிட்ட இருந்து எடுக்கவே முடியாது, அந்த தேன் சேகரிக்கிற திறமைய என்கிட்ட இருந்து பறிக்கவே முடியாது, அது எனக்கான திறமை அப்படின்னு மிகப்பெரிய பாடத்தை நமக்கு சொல்லுது தேனி. தேனிக்கே வந்து இவ்வளவு திறமை இருக்கும்போது மனிதன் நமக்கு இருக்காதா? ஆறு அறிவுன்னு சொல்றோம்ல, பகுத்தறிவுன்னு சொல்றோம்ல, சிந்திக்கக்கூடிய அறிவுன்னு சொல்றோம்ல, மலைத்து பாக்குறோம், எல்லாரையும் பெருசா பாக்குறோம், நமக்கு திறமை இருக்காதா? சிந்தித்து பாருங்க மாணவர்களே, மாணவிகளே, சிந்தித்து பாருங்கள். உங்க திறமையை வெளிக்காட்டுங்க, உங்களையும் மலைத்து பார்ப்பார்கள், நீங்களும் வழிகாட்டியா மாறுவீர்கள், நீங்களும் அழகா மாறுவீர்கள்.